தமிழக வெற்றிக் கழகம் தளபதி அவர்கள் நம் நம்மாநில பொதுச்செயலாளர் அவர்கள் அறிவுறுத்தும்படி மத்திய சென்னை மாவட்ட மாவட்டத்தில் இதுவரை ஒரு வீடு நாங்கள் இலவசமாக தளபதியுடைய விலையலா வீடு திட்டத்தில் ஒரு வீடு கட்டி கொடுத்துள்ளோம் நம்ம வெள்ளிவாக்கத்தில் இப்போது இரண்டாவது வீடு இது இந்த இரண்டாவது வீடு வந்து ஏனால் நம்ம மாநாட்டில் தம்பி வருகை தெரிந்து உள்ள அங்கே இறந்து விட்டார் அதுக்கு தளபதி அவர் நேரில் அழைத்து இவங்களை அழைத்து நிவாரணம் கொடுத்து ஆறுதலும் சொல்லி அனுப்பிச்சு வைத்தார் அவர் வீடுகள் இப்படி இருக்குது என்று சொல்லி இங்ககிட்ட சொன்னாங்க நாங்கள் பகுதி தலைவர் தம்பி விசு அவர்களை அழைத்து கொண்டு இந்த வீடை பார்த்து இப்போ இந்த வீடை நம்ம கட்டி கொடுக்குறோம் நம்ம மத்திய சென்னை மாவட்டத்திலையும் தளபதி வில்லிவாக்கம் மேற்கு பகுதி தலைமை சார்பாகவும் இந்த வீடு அவர்களுக்கு சிறப்பாக வீடு கட்டி இப்போ பூஜை அந்த சடங்கு எல்லாம் சரி பண்ணும் அதனால் அவர்கள் எங்ககிட்ட என்ன வாக்குறுதி கொடுத்தாங்களோ எங்க தளபதி அவர்களும் அவங்க வரவழைத்து அவர்களுக்கு என்ன வருத்தளம் தெரிவித்து நாங்களும் எங்களுக்கு அவர்களுக்கு வீடு கட்டி கொடுக்குறோம் என்று பையன் இறந்து ஒரு வருஷம் ஆகுது ஒரு காலமா நம்ம ஊர் பசங்க எங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க வீடு இந்த மாதிரி இருக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க கட்டித்தரேன்னு சொல்லிட்டு இப்ப முன் வந்திருக்காங்க அந்த பொண்ணுக்கு எதாவது பார்த்து செஞ்சு விடுங்க அதுதான் நாங்கள் சொல்ல முடியும் எங்களுக்குன்னு எது வேணால் அந்த பொண்ணு மட்டும் தனியாக நிற்குது இப்போ அவங்களுக்கு தேவையானது அந்த அளவு சொல்லியிருக்காங்க எப்படி கட்டணும் எங்கிட்ட சொல்லிட்டாங்க அதுக்கேற்றது போல் நாங்கள் கட்டி கொடுப்போம் திருப்பலாவுக்கு கண்டிப்பாக நீங்கள் அனைவரும் வாங்க எப்படி கட்டிக்குதுன்னு பார்ப்பீங்க